திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தொழிற்சாலை கழிவுகளால் பாலாற்றில் நுரை பொங்குவதால் நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டு உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
தமிழ்நாடு ஆந்திர எல்லையோர நீர்பிடிப்பு பகுதிகளில் சில நாட்களாக விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனை சாதகமாக பயன்படுத்தி திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் செயல்பட்டு வரும் சில தோல் தொழிற்சாலைகள் இரவு நேரங்களில் மழைநீருடன் சேர்த்து கழிவு நீரையும் பாலாற்றில் வெளியேற்றி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாலாற்று நீர் முழுவதும் நுரை பொங்கி வருவதோடு நீர்நிலைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திடம் ஏற்கனவே விவசாயிகள் புகார் அளித்திருந்தனர். அப்போது ஆய்வு மேற்கொண்ட மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் புகாருக்கு உள்ளான ஆலைகளுக்கு சீல் வைத்து மின் இணைப்பையும் துண்டித்தனர். ஆனால் அதையும் மீறி சில ஆலைகள் விதிமீறலில் ஈடுபட்டு வருவதே பாலாற்றில் நுரை பொங்க காரணம் என வேதனை தெரிவித்துள்ள விவசாயிகள் சம்பந்தப்பட்ட ஆலைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.